வபரகாத்துஹு. தேச தந்தையர் காந்திக்கு உறுதுணையாக இருந்த தலைவர்களில் ஒருவர் கான் அப்துல் கஃபார் கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறைக்கப்பட்ட முஸ்லிம்களின் வரலாறு. மைசூர் புலி திப்பு சுல்தான். உலகில் முதல் முதலாக ஏவுகணை அறிமுகம் செய்த மாவீரன். ஹைதர் அலியாக பிறந்து ஒரு சிப்பாயாக தன்னை வேறுபடுத்திக் கொண்டார். இறுதியில் மைசூர் ஆட்சியாளர்களின் கவனத்தை ஈர்த்தார். ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தார். கணவன் இறந்தவுடன் மனைவி உடன்கட்டை ஏறுவதை திட்டத்தையும் தடுத்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்திய விடுதலை யுத்தமும் சிந்திய இஸ்லாமியர்களின் இரத்தமும். ஆங்கிலேயனை எதிர்க்க HSRA அமைப்பை தோற்றுவித்த அஸ்பவுல்லாஹ் கான் அதற்கான ஆயுதங்களை வாங்க பணம் நிறைந்த ஆங்கிலேயர்களின் ரயில் வண்டியை 1925ஆம் ஆண்டு கொள்ளையடித்தார். இதற்கு ஆங்கில அரசு இவருக்கு தூக்கு தண்டனை வழங்கியது.